இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த செக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கழுகு எவ்வளோதான் உயரத்தில் வானத்தில் பறந்தாலும் நமக்கு சாப்பிட ஏதாவது மாமிசம் கிடைக்குமான்னு சொல்லி அதனுடைய கண்கள் பூமியை தான் நோக்கி பார்த்துட்டு இருக்குமா. அதுபோல் நம்ம என்னதான் ரட்சிக்கப்பட்டு ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற விசுவாசிகளாக இருந்தாலும் ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும் சில நேரத்தில் அழிந்து போகிற பூமிக்குரிய காரியங்களுக்காக தான் அதிகமாக ஜெபம் பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு ஒரு வித்தியாசத்துக்காக நாம் பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா?
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
நித்திய ஜீவன் அப்படின்னா நிலையான அழிவில்லாத வாழ்க்கை. நீங்களும் நானும் அப்படிப்பட்ட நித்திய ஜீவனை பெறணுன்றதுக்காக தான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார். இந்த நாளில் கூட ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த அந்த நிலையான அழிவில்லாத நித்திய ஜீவனில் நான் நிலைத்து நிற்க எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா?
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்.
நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான குறைகளோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மனசுல ஒரு நிறைவில்லாம இருக்கிறோம். பிசாசு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷம் சமாதானத்தை திருடுறதுக்காகவே வரான். ஆனா ஆண்டவர் இயேசுவோ நமக்கு பரிபூர்ணமான நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும்படியாகவே இந்த பூமிக்கு வந்தார். இந்த நாளில் கூட ஆண்டவரே, உங்க நிறைவான வாழ்வை எனக்கு தந்து எங்க உள்ளத்திலையும் இல்லத்திலையும் ஒரு நிறைவை தாங்கப்பான்னு சொல்லி நாம் அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம்.
ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய்.
இந்த உலகம் பலவிதமான பட்டப்பெயர்களை சொல்லி நம்மளை கேலி செய்யுது. நாம் வியாதியோடு இருந்தால் நம்மளை நோயாளின்னு அழைக்குது. நாம் கஷ்டத்தில் இருந்தால் நம்மளை தரித்திரம்னு சொல்லுது. நாம் கவலையோடு இருந்தால் நம்மளை அழுமூஞ்சின்னு சொல்லுது. ஆனால் ஆண்டவரோ அவர்கிட்ட வந்து நம்மளை புது நாமத்தை சொல்லி அழைக்கிறாராம். அவருடைய கையில் நாம் ராஜ முடியாக இருக்கிறோம்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆகையினால ஆண்டவரே, கேவலமான பழைய பெயரை என்னை விட்டு நீக்கி போட்டு நீங்கள் எனக்கு ஒரு புது பெயரை கொடுத்து என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கர்த்தர் சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
கர்த்தர் பரலோகத்தில் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கிறார். அதை ஆயத்தம் பண்ணின பின்பு அவர் வந்து நம்மளை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லி வாக்களித்திருக்கிறார். இந்த நாளில் கூட ஆண்டவரே, எப்படி ஆகிலும் உம்முடைய வருகையில் உம்மோடு கூட பரலோகத்துக்கு செல்கிற அந்த பாக்கியத்தை தாங்கப்பான்னு சொல்லி ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபம் பண்ணுவோம்.
அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார்.
பல நேரத்தில் நம்முடைய சரீரத்தில் வர்ற பலவீனங்களை பார்த்து நம்ம சோர்வடைகிறோம். ஆனால் நம்முடைய அற்பமான சரீரத்தை ஆண்டவர் ஒரு நாள் மறுரூபமான சரீரமாக மாற்றுவார்னு சொல்லி வாக்களித்திருக்கிறார். ஆகவே ஆண்டவரே, என் பலவீன நேரத்தில் சோர்ந்து போயிடாமல் ஒரு நாள் உம்முடைய வருகையில் என் சரீரத்தை மகிமையான சரீரமாக மாற்றப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை அவர் கையில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். கேட்கிறதுக்கு காது உள்ளவன் கேட்க கடவன்.
இந்த உலகம் சில நேரத்தில் நம்ம முன்னாடி வராதபடி நம்மளை பின்னுக்கு தள்ளும், நம்மளை ஒதுக்கி வைக்கும். ஆனால் ஒரு நாள் ஆண்டவருடைய ராஜ்யத்தில் கர்த்தர் நம்மளை நீதியின் சூரியனை போல பிரகாசிக்க பண்ணுவேன்னு சொல்லி வாக்களித்திருக்கிறார். ஆகவே ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் நான் சூரியனை போல பிரகாசிக்கக்கூடிய அந்த கிருபையும் தகுதியும் எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி நம்மளை அர்ப்பணித்து நம்ம கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது.
அநியாயம் பண்ணுறவன் நல்லா இருக்கிறான், ஆனால் ஆண்டவருக்காக நீதியுள்ள வாழ்க்கை வாழறேன்னா இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனேன்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பூமியில் ஆண்டவருக்காக நீங்கள் படுகிற பிரயாசங்கள், கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு நீங்கள் செய்கிற நன்மையின் கிரியைகள் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் சீக்கிரத்தில் ஒரு நாள் பலன் தருவார். ஆண்டவரே, உம்முடைய பலனை நீங்கள் எனக்கு கொடுக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நம் வாழ்க்கையை அர்ப்பணித்து நாம் ஜெபம் பண்ணுவோம்.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ, நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்.
ஆண்டவர் இயேசுவுக்காக இந்த பூமியில் நாம் சாட்சியாக வாழும்பொழுது பல கஷ்டங்களையும் பாடுகளையும் நாம் சந்திக்கிறோம். அநேகர் நம்மளை தூஷிக்கிறாங்க, சில பேர் நம்மளை கேவலமாக பேசுகிறாங்க, பல விதங்களில் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த பாடுகளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு நாள் இந்த பாடுகள் எல்லாவற்றுக்கும் ஈடாக ஜீவ கிரீடத்தை கர்த்தர் நமக்காக தரப்போகிறார். ஆண்டவரே, அந்த ஜீவ கிரீடத்தை ஒரு நாள் நாம் பெறப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த வேளையிலே ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபம் பண்ணுவோம்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
பல வேளைகளில் இந்த பூமியில் எனக்குன்னு சொத்து இல்லை, சுகம் இல்லை, எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லை, வாழ்நாளெல்லாம் வாடகை வீட்டில் கஷ்டப்படுறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நமக்காக பரலோகத்தில் ஒரு வாசஸ்தலத்தை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணுகிறார். ஆண்டவரே, நீர் எனக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற கண்கள் காணாத அந்த வாசஸ்தலத்தை ஒரு நாள் நான் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தரப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தி ஜெபம் பண்ணுவோம்.
கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
சுதந்திரம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வச்சுட்டு போகிற சொத்து. ஒருவேளை உங்கள் முன்னோர்கள் உங்களுக்குன்னு எந்த சொத்துமே வைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் பரலோகத்தில் ஆண்டவர் நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய சுதந்திரத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். ஆகையினால் ஆண்டவரே, அந்த சுதந்திரத்தை நான் சுதந்திரிக்க எனக்கு கிருபை தாங்கப்பான்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் நம்மளை அர்ப்பணித்து நாம் ஜெபம் பண்ணலாம். இதுவரைக்கும் 10 வாக்குத்தத்தங்களை சொல்லி தேவ சமூகத்தில் நாம் ஜெபிச்சோம். இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து தொடர்ந்து தேவ சமூகத்தில் இதற்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மாத்திரம் அல்ல, பூமிக்குரிய வாழ்க்கையும் சேர்த்து ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். Thank you and God bless you.